அதே மாதிரி ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கும் இதே தான். மாட்டுக்கு எப்படி சீரண சக்தியை கொடுத்து வந்ததோ அதே மாதிரி ஆட்டுக்கும் நீங்கள் வந்து இதை கொடுத்து போட்டீங்கன்னா நல்லா இறை சாப்பிடும், வெயிட் போடும் சீக்கிரத்தில்.
ம். சீக்கிரம் வெயிட் போடும்.
ஒரு இப்போ வந்து ஒரு அஞ்சு கிலோ ஒரு குட்டிக்கு அதை போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு கூடிய சீக்கிரத்தில் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் அது பத்து கிலோவாக மாறும்.
அப்ப இறைச்சி, ஆட்டு இறைச்சி உற்பத்தி.
வந்து கூட கொடுக்குது. இப்போ வந்து பா மாட்டுக்கு வந்து பாலை நம்மகிட்ட அது பாலாக கொடுத்துருது.
ஆ.
ஆட்டு கொடுக்குறது பாலாக கொடுக்காது, குட்டிக்கு கொடுக்கும். அல்லது வந்து அது வந்து கறி ஊட்டச்சத்துங்கிறதுனால நல்லா வந்து வெயிட் போடும்.
ஆமா.
அதே மாதிரி கோழி வந்து நல்லா முட்டையிடும்.
முட்டை. ஆ.
பத்து முட்டை இடுறது பன்னெண்டு முட்டை இடும்.
அடே அப்ப சிறப்பு.
ரெண்டாவது வந்து இந்த சின்ன சின்ன இத்தனை இத்தனை முட்டையெல்லாம் இடும். அந்த மாதிரிலாம் இடாது.
ம்.
ஒரு அது சின்ன கோழியாக தான் சின்னதாக தான் இடும். இருந்தாலும் அந்த கோழி அந்த முட்டையினுடைய தரம் மஞ்சள் கரு இதெல்லாம் நல்லா இருக்கும்.
சொல்லுவாங்க முட்டையில வந்து ஏ டபுள் ஏ
அப்படி கிரேடு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
கிரேட் மாதிரி.
குவாலிட்டியாக இருக்கும். பத்து முட்டை இடுறது பன்னெண்டு முட்டை இடும். பெரும்பாலும் வந்து நான் நாட்டுக்கோழியில தான் வந்து பிராய்லர் மற்றதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. நான் என்கிட்ட இருக்கிறது ஃபுல்லாக வந்து நாட்டுக்கோழி தான்.
ம். நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழியில் வச்சு பார்க்குறப்ப பத்து முட்டை இடுறது பன்னெண்டு முட்டை இடும். கோழி நல்லா சுறுசுறுப்பாக தெரியும். எந்த வெள்ளை கழிச்சல் எந்த ஒரு நோயையும் வந்து அட்டாக் பண்ணிடாது, தாக்கிறாது.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஜி அதாவது கால்நடைகளோட ஜீரண மண்டலம் சிறப்பா இருந்தா
எல்லாம் மற்ற இயற்கையான உபாதைகள் அனைத்துமே சரியாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த சிஎஃப் ஒரு முக்கிய காரணமாக நான் சொல்கிறேன்.
எல்லாத்துக்கும் நோய் வராது, நோய் வராது. சிறப்பு, நன்றி.
ம் இதுதான் விஷயம். அதனால் நீங்கள் ஆட்டுக்கு மாட்டுக்கு கோழிக்கு எல்லாம் நீங்கள் தாராளமாக போடலாம்.
இதே பவுடர், ஒரே பவுடரை அதை அது அது எப்படி அதுக்கு அதுக்கு தேவைக்கு தகுந்தபடி நம்ம
ஆ இப்போ நான் இதை வந்து கோழிக்கு எப்படி செய்கிறேன்னா கம்பு அல்லது சோறு இல்லைன்னா மக்காச்சோளம் அரைச்சி வச்சுருக்கேன்.
ம் அதோட கலந்து கொடுத்துருங்க.
நான் இந்த மக்காச்சோளம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதை வந்து இதில் அரைச்சிக்குவேன்.
ஆ ஆ ம்
இதில் கோப்போ தீவனத்தையும் வெட்டிக்கலாம், தீவனத்தையும் அரைச்சிக்கலாம்.
ஆ ஓகே.
ரெண்டு விதையும் சேர்ந்து, அதாவது இந்த தீவன மக்காச்சோளத்தையும் அரைச்சிக்கலாம், அதே அந்த தோகையும் வெட்டிக்கலாம்.
Two in one.
ரெண்டு இதை இதில் ப்ரொபஸ் இருக்குது. அதனால் வந்து அதை அரைச்சி அதில் கொஞ்சம் இப்போ நம்ம ஒரு போடுறதுக்கு அந்த கோழி போடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலே அதில் கலந்து வச்சோம்னா எல்லாம் நல்லா சாந்துக்கும். அப்போ நம்ம போட்டோம்னா நல்லா திங்கும். அவ்வளோதான். வேற உள்ள மற்றபடி வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். மற்ற குதிரைக்கு இதெல்லாம் போடுறோம்னு சொன்னால் நம்ம இந்த குதிரை இல்லை, அதை பற்றி நம்ம சொல்லக்கூடாது.
ஆ இல்லை,
ஏன்னா நாம் என்ன போட்டுக்கிறோமோ என்ன கொடுத்து பயன்படுத்தி அதில் வந்து பெனிஃபிட் நம்ம அணைஞ்சோமோ அதைத்தான் சொல்லணும். அதுதான் எனக்கு பொறுத்தவரை சரி.
அதாவது கால்நடை இதில் மெயினாக வந்து முக்கியமானது வந்து ஆடு, மாடு, கோழி.
கோழி
இது அன்றாட பயன்பாட்டுக்குள்ளது. இப்போ அது அதில் நீங்கள் இவ்வளோ சிறப்பாக வெற்றி அடைஞ்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக மற்ற கால்நடைகளுக்கு அது போட்டால் சிறப்பாக இருக்கும்.
ம் ம் தாராளமாக வாங்கி போடலாம். இதில் இன்னொன்று வந்து பசுமாட்டுக்கு வந்து பால் கறவை, பால் ஊத்துறாங்கல்ல, பால் பண்ணையாக வச்சு பால் கறவை மாடாக வச்சு பண்ணுறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
ஆமாம், கறவை மாடு வரப்பிரசாதம் இது.
ஆமாம், என்னை போல வந்து கிராமத்தில் ஒன்று ரெண்டு வச்சுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.
அப்படியேங்கப்பா.
ஆனால் அந்த பால் கறவை இப்போ பண்ணையாக வச்சு நடத்துறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மருந்து இது.
ம்.
அதனால் நீங்கள் நல்லா தாராளமாக பண்ணலாம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நீங்கள் போட்டு பார்த்துட்டே நீங்கள் சொல்லுங்கள். என் நம்பரை தர்றேன், நீங்கள் நம்பர்கிட்ட என்னையாவது நீங்கள் இப்படி சொன்ன வீடியோலாம் இப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் கேளுங்க.
ஆ
என் மாட்டுக்கு நல்லா இருக்கு.
சரி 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 சரி.
அது நீங்கள் சும்மா உடனே ஏதோ ஒன்று ஏட்டிக்கு போட்டு கொடுத்தா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ஆமா ஆமா. ஏன்னா அஹ், இப்ப இப்ப நம்மளே போயிட்டு ஒருத்தங்கிட்ட போயிட்டு சொல்லும்போது செய்தீங்களா, பாத்தீங்களா, கண்ணால பாத்தீங்களா, அந்த கேள்வி தான் முதல் வரும்.
நம்ம என்ன. ஆமாம்,
அதுக்காக தான் இவ்வளவு சிரமப்பட்டு இங்க நான் வந்திருக்கிறேன். ஆஹ், மிக திருப்தி. உங்களுடைய ஆலோ உங்களுடைய ஆலோசனை, நீங்க கு- சொன்ன கருத்து, அது நீங்க செய்முறையா செய்து காட்டி அஹ், வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. சிறப்பு.
நல்லது, நன்றி சார்.
நன்றி.